ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான herbal tips, spiritual tips, herbal products, spiritual products எல்லாத்த பற்றியும் நான் போட்டிருப்பேன். ஏதாவது தேவை இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வாட்டர் தெரப்பி, வாட்டர் தெரப்பின்னா என்னன்னாக்கா இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு. உங்களுக்கு வந்து தெரியும், தண்ணிக்கு வந்து எல்லாத்தையுமே ஈர்க்கிற தன்மை ஜாஸ்தி. என்ன பூஜை பண்ணினாலுமே பூஜை ரூமில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சுட்டு பண்ணிங்கன்னா அந்த மந்திரத்தை அது இழுத்துக்கும். அது எப்படின்னாக்கா என்ன நம்ம பண்ணுறோமோ அதை அப்படியே எடுத்துக்கும். நம்ம கெட்டது பண்ணால் கெட்டதையும் எடுத்துக்கும். அதனால தான் சொல்கிறேன், தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு எப்போவுமே நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு மணி தெரப்பி சொல்லித்தரேன். தண்ணியை வச்சு வாட்டர் தெரப்பியை வந்து மணி தெரப்பிக்கு எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை இருக்குது, ஒரு பணம் வேணும், நிறையா பணம் வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மணி அஃபர்மேஷன் இருக்கும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? எனக்கு நிறையா பணம் இருக்குது, நான் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், இப்படிலாம் நம்ம நிறையா வச்சுருப்போம், மனசுக்குள்ளே நிறையா வச்சுருப்போம். இப்போ வந்து நமக்கு விரலுக்கேற்ற வீக்கம் தான் வீங்கணும். இப்போ நீங்கள் உட்காந்துட்டு ஒரு சாதாரண ஒரு இதில் இருந்துட்டு நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான் நம்ம போக முடியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும், நமக்கு வந்து ஃபஸ்ட்டு தேவையான பணம் வேணும்னு சில பேர் நினைப்போம் இல்லையா? கஷ்டம் இருக்கக்கூடாது, என் கடன் அடையணும், எப்படி வேணாலும் எது வேணாலும் நினைங்க. பணத்துக்காக நினைக்கலாம், வேறு எதுக்கு வேணாலும் நினைக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து மெயினாக வந்து இப்போ எனக்கு நிறையா பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லிப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேப்பர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து எனக்கு நிறைய பணம் வேண்டும், இது காமனாக இருக்கட்டும். உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது டெஃபினட்டாக கிடைக்கும். அது கூட கிடைக்காம இருந்தால் தானே நமக்கு பிரச்சனை. இந்த பாருங்கள், இந்த மாதிரியே எழுதிக்கோங்க. நீங்கள் எது வேணாலும் எழுதிக்கோங்க. பணத்தை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் எழுதிக்கோங்க. ஒரே ஒரு இது மட்டும் எழுதுங்க. ஓகேங்களா? ஒன்று டிசைட் பண்ணி ஒன்று எழுதுங்க. இந்த மாதிரி எழுதிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒரு கிளாஸு, இதில் வந்து நான் வந்து சிட்ரின் போட்டிருக்கேன். சிட்ரின் ஸ்டோன் வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி. இது என்கிட்ட வந்து எனர்ஜைஸ்டு சிட்ரின் ஸ்டோன் இருக்குது. உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் உங்கள் ராசி நட்சத்திரம் கொடுத்துக்க சொல்லுங்கள், நான் எனர்ஜைஸ் பண்ணினது கொடுக்குறேன். இது தௌசண்ட் ருபீஸ் என்கிட்ட இருக்கிறது. சின்னதாக வரும். இது வந்து பெருசு நான் போட்டிருக்கேன், இது சின்னதாக வரும் சிட்ரின் ஸ்டோனு. இந்த இந்த சைஸு குட்டி சைஸ் வரும். நான் அது அப்புறம் உங்களுக்கு வாங்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து சிட்ரின் ஸ்டோன் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து இது பணத்துக்காக தான் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் தண்ணி விடுறேன். இந்த பாருங்கள், வாட்டர். ஓகே, இது நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா கீழே அதை வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்றும் கையில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வந்து தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேப்பரை இங்கே வச்சுட்டு இது மேலே வந்து நீங்கள் இதை வைக்கிறீங்க. அதோடு இல்லாமல் உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பணமோ இதுவோ ஏதோ இப்படி சைடில் கூட நீங்கள் இப்படி வைக்கலாம். இதில் பார்த்துக்கோங்க, இப்படி சைடில் கூட வைக்கலாம் பணத்தை. அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறுரூவாயோ எது வேணால் வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே வந்து நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதை கீழே வச்சுடுங்க, இதுக்கு கீழே. ஓகேங்களா? இப்படி வச்சுட்டிங்களா? வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா இதை ஒரு ஃப்ளோரில் வச்சுட்டு நல்ல கையை வந்து நான் உங்களுக்கு இதோட ஃபோட்டோ போடுறேன். நல்ல கையை வந்து ரப் பண்ணுங்க. ரப் பண்ணி நல்ல ஹீட் க்ரியேட் ஆகணும். ஓகே, நல்ல சூடு க்ரியேட் ஆன பிறகு என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ரெண்டு பக்கமும் கையை வச்சு நீங்கள் இப்போது ஹீலிங் பண்ண போகிறீங்க. ஓகே, நான் அது வந்து உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன், எப்படி ஹீல் பண்ணணுங்கிற ஃபோட்டோவை நான் போடுறேன். கிளாஸோட ரெண்டு பக்கமும் இப்படி இதை பாருங்கள், கிளாஸ் நடுவில் இருக்கணும். ஹீல் பண்ணுறீங்க, கண்ணை மூடிட்டு எனக்கு நிறையா பணம் வேணும், எனக்கு நிறையா பணம் வேணும், எனக்கு நிறைய. கிளாஸோட ரெண்டு பக்கமும் கையை வைக்கிறீங்க, கிளாஸ் சென்டரில் இருக்குது, நீங்கள் வச்சுருக்கிற பேப்பர் கிளாஸ்க்கு கீழே இருக்குது, சைடில் நீங்கள் ஒரு பத்து ரூபா நோட்டும் வச்சுருக்கீங்க. அது ரெண்டு சைடு வச்சுட்டு எனக்கு நிறையா பணம் வேணும், எனக்கு நிறையா பணம் வேணும், எனக்கு நிறையா பணம் வேணும் இப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது இதோட வைப்ரேஷன் வந்து அதில் பாஸ் ஆகிறது வந்து உங்களுக்கே தெரியும். ஏன்னா உங்கள் கையில் வந்து உங்களுக்கு ஒரு வெயிட்டாக தெரியும், ஒரு வைப்ரேஷன் பாஸ் ஆகிறது தெரியும். இதை நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட சொல்லலாம், அஞ்சு நிமிஷம் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளையும் சொல்லலாம். இதை சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் இருக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் குடிச்சிடுங்க. திருப்பி நெக்ஸ்ட் டே பண்ணும், நெக்ஸ்ட் மார்னிங் ஈவினிங் பண்ணும்போது திருப்பி புதுசாக தண்ணி ஊற்றிக்கோங்க. சிட்ரின் ஸ்டோன் அதே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சிட்ரின் ஸ்டோன் இல்லைன்னா விட்டுருங்க, சிட்ரின் ஸ்டோன் போட்டு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பண்ணிவிடுங்க. அதே பேப்பர் அதே பணம் எல்லாமே அதே தான். ஒன்லி திங் வந்து இந்த தண்ணியை மட்டும் நம்ம குடிச்சிடுறோம். திருப்பி நீங்கள் வந்து இதே பேப்பர் இதே தான் புதுசாக தண்ணி இது பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நான் இது ஃபோட்டோ கூட நான் போடுறேன், நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் போடுறேன். ஓகேங்களா? இது பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து பணத்தோட வரவு வந்து பயங்கரமாக பண ஃப்ளோ வரும். எப்படின்னே தெரியாது. நல்ல அவென்யூஸ்லாம் ஓப்பன் ஆகும், பணம் வர அவென்யூ ஓப்பன் ஆகும், பணத்தோட ஃப்ளோ வந்து ஜாஸ்தியாகும். உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும். இது வந்து நீங்கள் டெய்லியே பண்ணுங்கள், மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளை பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ஃப்ளோ கிடைக்கும். அஞ்சு நிமிஷம் வேலை தான், ஆனால் நல்லா வந்து உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து இதை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் பாருங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். இந்த இந்த உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்மீக பொருள் தேவையாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.